வணக்கம். உங்க தலைக்குள்ள ஒருத்தர் நான் ஸ்டாப்பா பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு எப்பவாவது தோணிருக்கா?
ம் நீங்க என்ன செஞ்சாலும் எங்க போனாலும் ஒரு ரன்னிங் காமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்ப நீங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட.
ஆமா, உங்க மனசுக்குள்ள இன்னொரு குரல் ஆமா கரெக்ட்னு சொல்லலாம், இல்ல என்ன சொல்ல வராங்கன்னு யோசிக்கலாம். அந்த குரல் அது எப்பவுமே அங்கதான் இருக்கு.
கரெக்ட். ஆனா அசல் கேள்வி என்னன்னா, அந்த குரல் யாருடையது? அது ஏன் பேச்ச நிறுத்தவே மாட்டேங்குது?
ம்.
இன்னும் ஆழமா போனா, மனசுக்குள்ள யார் யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? அங்க ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஓ.
அப்படி இருந்தா உண்மையான நீங்க யாரு? பேசுறவரா இல்ல அந்த பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கிறவரா?
இது இது சும்மா ஒரு தத்துவ கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா நீங்க உங்களை பத்தி கேட்டுக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் இதுவும் ஒண்ணு.
ஆமா.
மனுஷனோட முக்காவாசி கஷ்டத்துக்கும் மன உளைச்சலுக்கும் காரணமே இந்த ஓயாத மனப்பேச்சு சொல்லுது.
அப்படியா?
வாங்க, இது உண்மையான்னு கொஞ்சம் ஆழமா அலசி பார்ப்போம்.
சரி.
சரி, முதல்ல இந்த மனக்குரல் என்னதான் செய்யுதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சும்மா பேசிக்கிட்டே இருக்குன்னு சொல்றோம், ஆனா அதுக்குன்னு சில வேலைகள் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அத நாலு முக்கியமான வேலைகளை பிரிக்குது. முதல் வேலை விவரித்தல், அதாவது வர்ணனை பண்றது.
ஆமா, நீங்க செய்ய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அது லைவ் காமெண்ட்ரி கொடுக்கும்.
Live commentary.
நான் இப்போ இந்த ஷோவை கேட்டுட்டு இருக்கேன். ம்ம், இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. அடுத்து என்ன சொல்ல போறாங்கன்னு பாப்போம்.
ஆமா ஆமா.
நீங்க வாழ்க்கைய வாழ்ற அதே நேரத்துல உங்க மனசு அந்த வாழ்க்கைக்கு வர்ணனை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு கிரிக்கெட் கமெண்டேட்டர் மாதிரி.
ஆமா, அவர் இப்போது காஃபி கோப்பையை எடுக்கிறார், என்ன ஒரு துணிச்சலான முடிவு அப்படிங்கிற மாதிரியா? இது நாள் முழுக்க நடக்குது.
சரி.
சரி, இது மொத வேலை. ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது வேலை வந்து மதிப்பிடுதல். அதாவது எல்லாத்தையும் எடை போடுறது.
எடை போடுறதா?
இது நல்லது, அது கெட்டது, இது பிடிச்சிருக்கு, அது பிடிக்கல, இதை இப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி செஞ்சிருக்க கூடாது.
ஹோ.
இந்த காஃபி நல்லா இருக்கு, நேத்து குடிச்ச காஃபியை விட இது நல்லா இல்ல. இப்படி ஒரு முடிவே இல்லாத தீர்ப்புகளும் ஒப்பீடுகளும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அட ஆமா, இது ஒரு பழக்க தோஷம்னு கூட நான் நினைச்சதே இல்ல. அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு. சரி, வர்ணனை பண்ணது, மதிப்பிடுது, அடுத்து?
அடுத்து மூணாவது. இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா ஆகுது.
சொல்லுங்க.
மூணாவது வேலை திட்டமிடுதல் மற்றும் ஒத்திகை பார்க்கிறது.
ஒத்திகையா?
ஆமா, மனசு எப்பவுமே எதிர்காலத்துல தான் இருக்கும். நீங்க இன்னும் பேசாத உரையாடல்களை மனசுக்குள்ள பேசி பார்க்கும். நடக்காத சண்டைகளை சண்டை போடும்.
அவங்க அப்படி சொன்னா நான் இப்படி பதில் சொல்லுவேன்.
சரியா சொன்னீங்க. நாளைக்கு மீட்டிங்ல இந்த பாயிண்ட மறக்காம சொல்லணும். இந்த மாதிரி மன ஒத்திகைகள் ஓயாம நடக்கும்.
இது எனக்கு அடிக்கடி நடக்கும். ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு முன்னாடி அவங்க என்ன கேட்பாங்க, நான் என்ன பதில் சொல்லுவேன்னு ஒரு பத்து தடவையாவது மனசுக்குள்ள பேசி பார்த்திருப்பேன்.
ஹம்.
கடைசியில அவங்க அதை கேட்கவே மாட்டாங்க. சரி, இந்த மூணும் ஓகே. நாலாவது என்ன சொன்னீங்க? அது ரொம்ப நுட்பமானதுன்னு சொன்ன மாதிரி ஞாபகம்.
ஆமாம், நாலாவது தான் ரொம்ப முக்கியமானது. ஆனா கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமானது. உங்க அடையாளத்தை பாதுகாக்கிறது.
அடையாளத்தையா?
ஆமா, அது ஒரு பிரச்சார யந்திர மாதிரி வேலை செய்யும். நான் ஒரு சோம்பேறி, என்னால இதை ஜெயிக்கவே முடியாது, எனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்கும்னு சில கதைகளை திரும்ப திரும்ப உங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஓ.
இப்படி சொல்லி சொல்லி நீங்க ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரம்னு உங்களையே நம்ப வச்சிடும். உங்க கடந்த கால தவறுகளையும் பயங்களையும் வச்சு ஒரு அடையாளத்தை உருவாக்கி அதை விடாம புடிச்சுக்கும்.
மனசு இத்தனை வேலைகளை செய்யுதுன்னு கேட்கும்போதே தலை சுத்துது. இவ்ளோ கஷ்டப்பட்டு அது ஏன் இதெல்லாம் செய்யணும்? தனக்கு தானே ஏன் இவ்ளோ வேலை வச்சுக்குது?
ரொம்ப நல்ல கேள்வி. இது எல்லாத்துக்கும் காரணம் கட்டுப்பாட்டை தக்க வைக்க மனசு முயற்சி பண்றதுதான்.
கட்டுப்பாடு.
ஆமா, எல்லாத்தையும் பத்தி நல்லா யோசிச்சா, பகுப்பாய்வு செஞ்சா, திட்டமிட்டா வாழ்க்கைய நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலான்னு அது நம்புது.
அதாவது வாழ்க்கையை கணிக்கக்கூடியதாவும் பாதுகாப்பானதாவும் மாத்திடலான்னு ஒரு நப்பாசை.
ஆமா, வலிய தவிர்த்து சந்தோஷத்தை மட்டும் பிடிச்சு வச்சுக்கலான்னு பாக்குது.
ஒரு விதமான பாதுகாப்பு உணர்வுக்காக இதை செய்யுது, அப்படிதானே? ஆனா இது வேலைக்கு ஆகுமா?
அங்கதான் பிரச்சனையே. இது சுத்தமா வேலைக்கே ஆகாது.
ஆகாதா?
நீங்க ஒரு படகுல நின்னுகிட்டு அந்த படகோட பாய் மரத்தையே பிடிச்சு தள்ளி
படக முன்னாடி நகர்த்த முயற்சி பண்ற மாதிரி.
சரியா சொன்னீங்க. நீங்க எவ்வளவுதான் ஜோர் போட்டு தள்ளினாலும் படகு ஒரு இன்ச் கூட நகராது. ஏன்?
ஏன்னா நாமளும் அந்த படகுல தானே இருக்கோம்.
கரெக்ட். காரணம், நீங்க நகர்த்த முயற்சி பண்ற அமைப்போட ஒரு பகுதியா நீங்களே இருக்கீங்க.
வாவ், என்ன ஒரு ஆழமான உதாரணம். நாமளே படகுல இருந்துட்டு படகை எப்படி தள்ள முடியும்?
முடியாது.
அதே மாதிரி மனசு தன்னை வாழ்க்கையிலிருந்து தனிப்பட்ட ஒன்னா நினைச்சுக்குது. வெளியிலிருந்து வாழ்க்கையை கட்டுப்படுத்தலான்னு தப்பு கணக்கு போடுது.
மிகச் சரியா சொன்னீங்க. ஆனா அது ஒரு மாயை. மனசும் வாழ்க்கையோட ஒரு பகுதிதான்.
ம்.
இந்த ஓயாத எண்ணங்கள் எல்லாமே வாழ்க்கை தன்னை பத்தியே சிந்திச்சுக்கிறது தான். வாழ்க்கை தன்னை பத்தியே வர்ணனை செஞ்சுக்கிறது தான். இது அடிப்படையில ஒரு தேவையற்ற செயல்பாடு.
அப்போ இந்த முயற்சி சக்தியை வீணடிச்சு விரக்தியை மட்டும்தான் கொடுக்கும்.
ஆமா.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத கேட்டா சிந்திக்கிறதே தப்புன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல.
ஆனா சில சிந்தனைகள் அவசியம் இல்லையா? நான் ஒரு கணக்கு போடணும்னா இல்ல ஒரு இடத்துக்கு வழி கண்டுபிடிக்கணும்னா நான் சிந்திச்சு தானே ஆகணும்.
அருமையான கேள்வி. இது தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா சிந்தனையும் குறை சொல்லல.
ஓகே.
நடைமுறை சிந்தனை, அதாவது பிராக்டிக்கல் திங்கிங், அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அது ஒரு கருவி மாதிரி.
கருவியா?
ஆமா, ஒரு சுத்தியல் தேவைப்படும் போது அதை எடுத்து ஆணி அடிச்சுட்டு வேலை முடிஞ்சதும் கீழே வச்சிடணும். நாள் முழுக்க சுத்தியலை கையிலேயே வச்சுக்கிட்டு எதை கண்டாலும் அடிச்சிட்டு இருக்க மாட்டோம் இல்லையா?
புரியுது. தேவைப்படும் போது பயன்படுத்துற ஒரு கருவி.
ஆமா. ஆனா நாம பேசிட்டு இருக்கிற இந்த ஓயாத மனப்பேச்சு அது ஒரு கருவி இல்ல.
அப்போ அது என்ன?
அது பழுதாகி ஓயாம ஓடிட்டு இருக்கிற ஒரு மிஷின் மாதிரி. அதை எப்படி ஆஃப் பண்றதுன்னு யாருக்குமே தெரியல.
ஓ, ஓ.
அது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோட வேலை செய்யல. அது ஒரு பழக்கமா, ஒரு போதையா, நிறுத்த முடியாத ஒன்னா மாறிடுச்சு.
அது ஏன் நிற்க மாட்டேங்குது?
ஏன்னா நீங்க அதோட உங்களை முழுசா அடையாளப்படுத்திக்கிட்டீங்க. அந்த எண்ணங்கள் தான் நானு ஆழமா நம்புறீங்க.
ஓகே, இங்க தான் இந்த உரையாடலோட மையப்புள்ளிக்கே வரோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நீங்க உங்க எண்ணங்கள் கிடையாது.
ஆமா.
உங்க தலைக்குள்ள கேக்குற அந்த குரல் நீங்க இல்ல, அது உங்களுக்குள்ள நடக்கிற ஒரு நிகழ்வு, வானிலை மாறுற மாதிரி, இல்ல உடம்புல ஏற்படுற உணர்வுகள் மாதிரி.
ஆமா. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க தான் உங்க எண்ணங்கள்னா, அப்ப அந்த எண்ணங்களை கவனிச்சிட்டு இருக்கிறது யாரு?
ம், நல்ல கேள்வி.
ஒரு எண்ணம் வருது போகுதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? அப்போ அந்த எண்ணங்களை கவனிக்கிற ஒண்ணு அந்த எண்ணங்களுக்கு பின்னால இருக்கணும்.
ஆமா.
அந்த விழிப்புணர்வு, அந்த சுத்தமான உணர்வு நிலைதான் உங்க உண்மையான இயல்புக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு.
இது கொஞ்சம் ஆழமான விஷயமா இருக்கு. நான் என் எண்ணங்கள் இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ நான் யார்? இதை கேட்டதும் என் மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள் வருது.
இன்னொரு நல்ல உதாரணம் கொடுக்குது. நீங்க ஒரு தியேட்டர்ல படம் பாக்குறீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
படத்துல ரொம்ப மூழ்கி போயிட்டா நாம ஒரு தியேட்டர்ல சீட்ல உட்கார்ந்திருக்கோங்கிறதையே மறந்துடுவோம். படத்துல வர்ற சோகம் நம்ம சோகமா, சந்தோஷம் நம்ம சந்தோஷமா மாறிடும்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா உண்மை என்ன? நீங்க அந்த படம் கிடையாது.
நான் படம் இல்ல.
நீங்க அந்த படம் ஓடுற திரை.
வாவ், நான் படம் இல்ல, நான் அந்த திரை. எண்ணங்கள்ங்கிற படம் என் மேல ஓடிட்டு இருக்கு. ஆனா நான் இந்த படத்தால பாதிக்கப்படாத, மாறாத திரையா இருக்கேன்.
சரியா சொன்னீங்க.
இது இது ஒரு பெரிய உணர் உணர்வு.
ஆமா, அந்த புரிதல் வந்துட்டா எல்லாமே மாற ஆரம்பிக்கும். அந்த திரை அமைதியானது, சாந்தமானது. படத்துல எவ்ளோ சண்டை குழப்பம் நடந்தாலும் திரை எப்பவும் அமைதியா தான் இருக்கும்.
சரி, புரியுது. ஆனா நடைமுறைக்கு வருவோம். இந்த மனப்பேச்சை நிறுத்துறது எப்படி?
ம்.
ஏன்னா சரி, இனிமே எதையும் யோசிக்க கூடாதுன்னு நான் நினைச்சாலே அதுவே ஒரு புது யோசனை தானே.
ஆமா.
ஒரு இளஞ்சிவப்பு யானையை நினைக்காதேன்னு சொன்னா முதல்ல கண்ணுக்கு முன்னாடி அந்த யானை தான் வந்து நிற்கும்.
சரியா பிடிச்சிங்க. இதுல இருக்கிற நுட்பமே அதுதான். மனப்பேச்சை நிறுத்த முயற்சி பண்றது மூலமா அதை நிறுத்த முடியாது.
அப்படியா?
அப்படி முயற்சி பண்றது எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரி. அது இன்னும் மன இரைச்சல அதிகமாக்கும்.
அப்ப என்னதான் வழி?
மாற்று வழி, சிந்தனையை நிறுத்த முயற்சி பண்றதில்ல, அத வெறுமனே கவனிப்பது.
கவனிப்பதா?
ஒரு அந்நிய மாதிரி, எந்த தீர்ப்பும் இல்லாம, எந்த ஈடுபாடும் இல்லாம அது பாட்டுக்கு பேசிட்டு போறத வேடிக்கை பார்க்கிறது.
வானத்துல மேகங்கள் நகர்ந்து போறத நாம எப்படி பார்க்கறோமோ அதே மாதிரி.
ஆமா, அதே மாதிரி உங்க எண்ணங்கள் வந்து போறத கவனிக்கணும்.
அதாவது அந்த எண்ணங்களோட சண்டை போடாம, அதை நம்பாம, அதுல சிக்கிக்காம விலகி நின்னு கவனிக்கணும், அப்படித்தானே?
மிகச்சரியா. நீங்க ஒரு எண்ணத்தை நம்பாத போதும், அதுக்கு உங்க கவனத்தை கொடுக்காத போதும், அதுக்கு சக்தி இல்லாம போயிடும். அது தானாவே வலுவிழந்து மறைஞ்சிடும்.
தியான பயிற்சிகளோட அடிப்படையும் இதுதானா?
ஆமா, அது இதுதான்.
எண்ணங்களை நிறுத்துறதில்ல, எண்ணங்களை பற்றிய விழிப்புணர்வை வளர்க்கறது.
நீங்க கடலோட அலைகள் தான் நான் நம்புனா உங்க வாழ்க்கை எப்பவுமே கொந்தளிப்பாவும் நிலையற்றதாவும் பயமாவும் இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க தான் அந்த ஆழ்கடல்னு உணர்ந்துகிட்டா மேற்பரப்புல எவ்ளோ பெரிய அலைகள் அடிச்சாலும் ஆழத்துல ஒரு அமைதி நிலைச்சிருக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா, அலைகள் உங்க அமைதியை குலைக்க முடியாது.
இந்த மாற்றம் நம்மளுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கும் போது கவலை, பதட்டம், வருத்தம் மாதிரியான உணர்வுகள்
உங்களை முன்ன மாதிரி பாதிக்காது. அந்த எண்ணங்கள் மேகங்கள் மாதிரி வரும் போகும். ஆனா நீங்க வானம் மாதிரி மாறாம இருப்பீங்க.
ஓ,
உங்க மன இரைச்சலுக்கு அடியில எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கிற ஒரு இயல்பான அமைதியை நீங்க கண்டுபிடிப்பீங்க. அது நீங்க உருவாக்க வேண்டிய அமைதி இல்ல, அது ஏற்கனவே உங்க இயல்பா இருக்கிறது.
இவ்வளவு நாளா எண்ணங்கள்ங்கிற மேகம் அதை மறைச்சிருந்தது, அவ்வளவுதான். கேட்கவே நல்லா இருக்கு. அப்ப நம்ம அனுபவங்கள் கூட மாறுமா?
நிச்சயமா.
உதாரணத்துக்கு ஒரு அழகான சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும்போது உடனே மனசு வாவ் சூப்பரா இருக்கு, ஒரு போட்டோ எடுக்கணும், இது அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்ததை விட நல்லா இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிடுது.
ஆமா.
அப்போ நாம அந்த சூரிய அஸ்தமனத்தை உண்மையில பார்க்கறோமா, இல்ல அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோமா?
அருமையான பாயிண்ட். நீங்க அத பத்தி சிந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா மனசு அமைதியா இருந்தா அந்த வர்ணனைகள், ஒப்பீடுகள் இல்லாம
நாம வெறுமனே அந்த நிறங்களையும் அந்த ஒளியையும் அந்த அசைவையும் நேரடியா அனுபவிப்போம்.
சரியா சொன்னீங்க. வார்த்தைகள் இல்லாம, தீர்ப்புகள் இல்லாம அந்த நேரடி அனுபவம் அத பத்தின ஆயிரம் எண்ணங்களை விட ரொம்ப ஆழமானதாவும் உயிரோட்டமானதாவும் இருக்கும்.
ஞானிகள் நிகழ்காலத்தில் வாழுங்கள்னு சொல்றது இதைத்தானா?
ஆமா, நிகழ்காலத்தை பத்தி சிந்திக்கிறதில்ல, நிகழ்காலத்துல எண்ணங்களோட குறுக்கீடு இல்லாம நேரடியா இருக்கிறது.
இதுல ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தோணுது. நாம சிந்தனையோட அடையாளப்படுத்திக்கிறத குறைக்கும் போது தேவைப்படுற நேரத்துல நம்மளால தெளிவா சிந்திக்க முடியுமா?
நிச்சயமா முடியும். அதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியமே.
அப்படியா?
சிந்தனை ஒரு கட்டாயமா ஒரு போதையா இல்லாம ஒரு நோக்கமுள்ள கருவியா மாறும்போது அது முன்ன விட கூர்மையாவும் திறமையாவும் வேலை செய்யும்.
குழப்பம் இல்லாம.
ஆமா, குழப்பமும் முரண்பாடும் இல்லாம இருக்கும். நீங்க எண்ணங்களை ஒரு கருவியா பயன்படுத்துவீங்க, எண்ணங்கள் உங்களை ஒரு கருவியா பயன்படுத்தாது.
ஆக மொத்தத்துல நம்ம மனசு ஏன் நம்ம கிட்ட பேசுறத நிறுத்த மாட்டேங்குதுன்னா அந்த குரல் தான் நானும் நம்ம தொடர்ந்து நம்புறதுனால தான்.
ஆமா, அதுக்கு நம்ம கவனத்தையும் நம்பிக்கையும் கொடுத்து அதுக்கு உயிர் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
நீங்க உங்க எண்ணங்கள் இல்ல, அந்த எண்ணங்கள் தோன்றி மறையிற விழிப்புணர்வு தான்னு நீங்க உணர்ற அந்த க்ஷணத்துல
அந்த ஓயாத பேச்சோட தன்மை மாற ஆரம்பிக்குது.
உங்க தலைக்குள்ள இருக்கிற குரலை நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க.
ஆமா, அதை எதிர்த்து சண்டை போடாதீங்க, சும்மா கவனிங்க. அது பேசுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஆனா அது நீங்க இல்லைன்னு ஆழமா புரிஞ்சுக்கோங்க.
அந்த புரிதல்ல, அந்த விழிப்புணர்வுல அந்த குரல் தானாவே அமைதியாக தொடங்குமா?
அமைதியாகலாம், இல்ல தொடர்ந்தும் பேசலாம். ஆனா ஒரு வித்தியாசம் இருக்கும். அது இனி உங்க பேச்சா இருக்காது.
ஓ,
அது நீங்கங்கிற அந்த பரந்த விழிப்புணர்வு வெளியில நடக்கிற ஒரு சத்தமா மட்டும்தான் இருக்கும். ஒரு வண்டியோட சத்தம் மாதிரி. அந்த புரிதல் தான் எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்துது.
சரி, ஒரு கடைசி கேள்வி. இப்போ இதை கேட்டு முடிச்சதும் உங்களை நீங்களே பேசுபவரா பார்க்கறத நிறுத்திட்டு வெறும் கவனிப்பவரா பார்க்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு சும்மா யோசிச்சு பாருங்களேன்.